ஒருவர் இருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்து கொண்டு சொன்னார், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அங்கால ஷாம்ல, ஆயிரத்துக்கு அங்கால ஷாம்ல, அந்த காலத்துல கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க, பேருவளைக்கு வர 50 55 கிலோமீட்டர் இன்றைக்கு. அப்ப என்ன சொல்லுவாங்கடா, மதீனா மக்கால இருந்து மதீனாவா 9 நாள், மதீனா வந்து மக்காவா 9 நாள், இங்க இருந்து தபூக்கா 15 நாள், அங்க இருந்து ஷாமா 20 நாள், நாள்ல தான் கணக்கு சொல்லுவாங்க. பெருமானார் ஒரு படை அனுப்புறாங்க. புகார்ல வருகுது, 3 பேர் தளபதி ஆக்குறாங்க. வழமைக்கு மாற்றமா யார் தளபதி? ஜெயித் பின் ஹாரிஷா, ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்புறம் அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு போங்கன்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, போயாச்சு. ஜெயிது நீங்க ஷஹீதாக்கப்பட்டா, ஜாஃபர் நீங்க கொடியை பிடிங்கன்றாங்க. ஜாஃபர் நீங்க ஷஹீதாக்கப்பட்டா, அப்துல்லா பின் ரவாஹா கொடியை பிடிங்கன்றாங்க. இப்ப 1000 கிலோமீட்டர் ஒண்ணுமே இல்ல, இன்டர்நெட் இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, வைபர் இல்ல, பேஸ்புக் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, மதீனாவுல ஒரு சில தோழர்கள் இருக்கிறாங்க, மதீனாவுல பெண்கள் இருக்கிறாங்க, யுத்தத்துக்கு போகாத ஒரு சிலர் இருக்கிறாங்க, மதீனா பாதுகாப்புக்கு. பெருமானார் லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. Allah ரப்புல் இஸ்ஸத் எனக்கு முஅத்தாவை காட்டுகிறான் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க உச்சத்தை, யுத்தத்தை நேரடியா பார்க்கிறாங்க. சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், ஜெயித் பின் ஹாரிஷா கொடியை பிடிக்கிறார், முன்னாடி போகிறார், அவர் ஷஹீதாக்கப்படுகிறார். ரசூலுல்லாஹ் வளர்த்த பிள்ளை ஜாஃபர் பின் அபி தாலிப், இந்த உம்மத்தின் சிறப்பான ஒரு பேச்சாளர், கொடியை பிடித்துக் கொண்டு முன்னாடி போகிறார், அவர் வீரமரணம் அடைகிறார். நாங்க ரசூலுல்லாஹ் கண்ணால கண்ணீர் வடிஞ்சிச்சு. முழு மதீனாவுக்கும் பரவிட்டு ஜாஃபர் திரும்பி வர மாட்டார். ஊருக்கு திரும்பி வந்தா இவர் என்ன நபி என்று கேட்பாங்க. ஏண்டா பக்கத்துல முனாஃபிக், அங்கால காஃபிர், விடுவாங்களா? ரசூலுல்லாஹ் பொண்டாட்டி மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தாய் எவ்வளவு சீரழிக்கணுமோ அப்படி சீரழித்தார்கள். அவ்வளவு மோசமாக பேசினார்கள். ஒரு ஆணுக்கும் அவர்களுக்கும் இவ்வளவு தொடர்பு இருக்கு என்று பேசினார்கள். வாய்க்கு வந்தபடி பேசுவதற்கு பின்னாடி முனாஃபிக் இருக்கிறார்கள். ஒரு கொஞ்சம் கத்தியில நடக்கிற மாதிரி கொஞ்சம் பிழைச்சிச்சு பூதாகரமாக்கிறோம். அங்கால கிறிஸ்தவர்கள், இங்கால முனாஃபிக்கள், அங்கால மக்கத்து குரைஷ் குஃபார்கள், எல்லாருக்கும் அந்த மாதிரி. பெருமானார் சொல்றாங்க, ஜாஃபர் திரும்பி வர மாட்டார், அவர் திரும்பி வர மாட்டார். எப்படி இப்ப 1000 கிலோமீட்டருக்கு அங்கால உள்ள செய்தி இப்ப சொல்றாரு? இங்க இருந்து கண்டி தூரம் இல்ல, இங்க இருந்து இலங்கை அவ்வளவு தூரம், அவ்வளவு தூரம், அவ்வளவு தூரத்துக்கு அங்கால மெசேஜ் இல்லாம குதிரையில வந்தா கூட எவ்வளவு நாள் எடுக்கும்? அவ்வளவு நாள் எடுக்குமே.
வந்தா கூட அந்த மக்களுக்கு டேட் தெரியாதா? அவங்க ஜும்மா நாள தான் ஜும்மா தொழுந்தாங்க. யௌமுல் ஜும்மால தான் ஜும்மா, யௌமுல் ஷபத் சனிக்கிழமையில சனிக்கிழமைண்டாங்க. சனிக்கிழமையில போய் ஜும்மா தொழல. அவங்களுக்கு நேரம் தெரியாதா? என்னையும் உங்களையும் விட நேரம் தெரியும். வானத்தை பார்த்தது மக்ரிப் பண்ணுவாங்க, இது இஷாண்டுவாங்க. இங்க எத்தனை பேருக்கு வானத்தை பார்த்து இஷா சொல்ல தெரியும்? கேலண்டரை பார்த்து டைம் சொல்லுவீங்க, வானத்தை பார்த்து டைம் சொல்லுவாங்க. இது இஷா, இது ஃபஜ்ர். அவர்களுக்கு நேரம் தெரியும். பெருமானார் லைவா டெலிகாஸ்ட் பண்றாங்க. Allah மீது ஆணையாக என்னுடைய ரப்பு எனக்கு முஅத்தாவை காட்டுகிறான். இதுதான். இதை என்ன ஆச்சரியம் என்றா, இந்த வரலாறை நாங்க மட்டும் சொல்லல, கிறிஸ்தவரை எழுதி வச்சிருக்கிறான். கிறிஸ்டியன் உலகத்தோட நடந்த ஃபர்ஸ்ட் வார் ஜசீரத்துல் அரப், அரபிகள் அரபிகளுக்குள்ள மட்டும் இன்டர்னல் வார் அடிச்சாங்க. கிறிஸ்டியன் உலகத்தை ரோம பேரரசு, பாரசீக பேரரசை எட்டி கூட பார்க்கல. அப்படி பெரிய வல்லரசு. ஃபர்ஸ்ட் வார் நடக்குது. ரோமம் வா, வெளியே வா, நாங்க வெளியே வர்றோம். அவன் எழுதி வச்சிருக்கிறான். நாங்க எழுதின மாதிரி அவன் புக்ல இருக்குது. நீங்க போய் படிச்சு பார்க்கலாம். அதே படிச்சேன். என்ன ஆச்சரியம்டா, இங்க 3000, அவன் 1 லட்சம், சில புக்ல 2 எழுதி வச்சிருக்கிறான். ரெண்டு தரப்பும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார் பத்ர் உஹது மாதிரி இல்ல. ஃபர்ஸ்ட் வார் முஅத்தாவுக்கு போனா ரசூலுல்லாஹ் லைவ் பண்றாங்க. ரசூல் அந்த போருக்கு போகல. என்ன சொன்னார்கள்? ஜாஃபர் திரும்பி வர மாட்டார், அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர் திரும்பி வர மாட்டார். எல்லாம் முடிஞ்சிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லைவா பாக்குறாங்க யுத்தத்தை. பார்த்ததுக்கு பிறகு இப்ப ரசூலுல்லாஹ் 3 பேர் சொல்லிட்டாங்களா? இப்ப பிரச்சனை. என்ன பிரச்சனை? 3 பேர் தளபதி, வளமே ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க. இப்ப 3 பேரை சொல்லி 3 பேர் ஷஹீதாயாச்சு. நாலாவது யாரு? இப்ப யுத்த களத்தில் உள்ளவங்க சொல்றாங்க, அடுத்தது யாரு? யாரு? ஒரு ஆள் கொடியை பிடிச்சிட்டாரு. பிடிச்ச யாருமே இல்ல பக்கத்துல. ஹாலித் பின் வலீத் அவர் இருக்க ரலியல்லாஹு அன்ஹு, அவர்கிட்ட போய் கொடியை கொடுக்குறாங்க. அவர் ஏறாண்டார். இப்பதான் Islam த்துக்கு வந்தவர். இப்ப வந்தவர் அவர் என்ன பண்றாரு? பெரிய வீரர். உஹது யுத்தம் தோத்துச்சு பாருங்க, Muslim களுக்கு பிரச்சனை வந்துச்சு. அவர் தான் பேக் சைட்ல இருந்து வந்து அடிச்சவர். அப்ப அவர் காஃபிர். உஹது நேரம் காஃபிர் அவரு. அவர் தான் அந்த பக்கத்துள்ள பெரிய போர் வீரர். Islam த்துக்கு வந்துட்டாரா. கொடியை பிடிச்சவர் என்ன பண்றாருன்னா திரும்பி திரும்பி பாக்குறாரு. இவர் அந்த காலத்துல பெரிய ஆளாச்சு, கையில கொடுத்து அவர் ஏறான்ட்டாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு? இப்பதான் வந்து வராமல் Islam த்துக்கு ஏன் கையில கொடியை தாருங்கன்னு பாட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இவரை சொல்லவே இல்லை. எத்தனை பேரை சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? 3 பேரை சொன்னாங்க. 3 பேரும் ஷஹீதாக்கப்பட்டால் இவர் ஷஹீதாக்கப்பட்ட அவர், அவர் ஷஹீதாக்கப்பட்ட இவர்ன்றாங்க. மூணாவது ஆள் ஷஹீதாக்கப்பட்ட இவர் சொல்லல Hadheesல. பெருமானார் madina வுல லைவா சொல்றார்கள், ஷைஃபுன் மின் சுயூஃபில்லாஹ், Allah வுடைய வாட்களில் ஒரு வாள் ஹாலித் பின் வலீத் கொடியை பிடிக்கிற Allah அவர் கையில வெற்றியை கொடுத்தாருண்டாங்க. அவர் ஷஹீதாக்கப்படல. எல்லாம் முடிஞ்சு madina வுக்கு வர்றாங்க. பட வந்தா எல்லாரும் சொல்றேன், எங்களுக்கு தெரியும், விஷயம் எல்லாம் தெரியும், கதையெல்லாம் தெரியும். ஹாலித் பின் வலீத் வர்றாங்க ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து ஒரு வாளை எடுக்கிறாங்க, யமன் நாட்டு நீட்ட வாள். யார சொல்லலாம், என் கரத்தால 9 வாள் உடைஞ்சிட்டு யார சொல்லலாம், Allah இந்த வாள்ல பரக்கத்தை வச்சான்னு கதையை சொல்றாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த Hadhees புகார்ல வருது. இதுல என்ன தொழுகை இருக்குது, இதுல என்ன ஜிக்ர் இருக்குது, இதுல என்ன நோன்பு இருக்குது, என்ன இபாதத் இருக்குது? imam புகாரி ஏன் இதை போட்டார்? எதுக்கு போட்டாரு? கப்ஷா விடாதீங்க, பொய் சொல்லாதீங்க, இளைஞர்ல உட்கார வைத்து இதை சொல்லிக் கொடுங்கள். எங்கள் தலைவர் யார்? அவர் நாவசித்து பேசினால் பொய் பேச மாட்டார். இவரை மாதிரி ஒரு தலைவரை பார்க்க மாட்டீங்க. இவரை விட்டுட்டு தானா கூத்தாடி ரஜினிகாந்த் இருக்கிறீங்க, இவரை விட்டுதானா விஜய் காட்டினீங்களா? ரஹ்மத்துல் ஆலமீன் யார் என்று காட்டினீர்களா? பெருமானார் எப்படிப்பட்டவர் என்று காட்டினீர்களா? இளைஞர்களுக்கு இவ்வளவு பெரிய சவால் இருக்கிறது சைத்தானால. அதை முறியடிக்கிறதுக்கு ஒரு ஜெனரேஷன். உங்கள் தாடிகள் நரைத்து விட்டது. நீங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த சொத்துக்களை கொடுத்து, இந்த மார்க்கத்தை கொடுத்து நீங்கள் கபரை நோக்கி போகிற நேரம் அவர்களுக்கு தூய மார்க்கத்தை கொடுத்தீர்களா? எங்க தலைவர் பக்கத்துல எவனுக்கு நிக்க இயலாது என்று சொல்லி காட்டினீர்களா? யார் ரசூலுல்லாஹ் அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிற அளவுக்கு பாடம் புகட்டினீர்களா? யாரு விஜய் என்று தெரியுது, யார் அஜித் என்று தெரியுது, யார் ரஜினி என்று தெரியுது. Allah வுடைய நல்லடியார்களே, பெருமானார் சொன்னால் எதுக்கு சொன்னாங்க? அந்த மக்கள் தான் நம்பி இருந்தாங்களே, எதுக்கு சொன்னாங்க தெரியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு Allah வுடைய பாதையில ஒப்படைக்கணுமா இருந்தா யோசிச்சு பார்ப்பாங்க. ஆகா, எப்படி அவர் எப்படி அவ்வளோ அவ்வளோ தூரத்துல இருந்து மெசேஜ் சொல்றாரு, சொன்ன நாள்ல தானே நடந்துச்சு. இவர் என்ன டேட்ல சொன்னாரோ என்ன டைம்ல சொன்னாரோ அதே டைம்ல என்ன எப்படி பர்ஃபெக்டா சொல்ல இயலும்? ஓ, ஏதாவது டயலாக் தவறுலாம் இருந்துச்சா? இன்டர்நெட்ல பார்த்து சொன்னாரா? எதுக்கு தெரியுமா? இவர் இதை சொல்லி இது சரியாக இருந்தா ஏன் அவர் சொன்னது கபர்ல நடக்காது? ஏன் அவர் சொன்னது மஹ்ஷர்ல நடக்காது? ஏன் அவர் சொன்னது நடக்காது?